வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் 62, பொருளாதார மாற்றம் என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. உடைமை தனி மனிதருக்கு உரிமையாக ஒப்புக்கொண்டே வாழும் முறையினின்று உடைமை சமுதாயத்தின் சொத்தாய் மாற்றும் ஒரு முறையை பின்பற்றும் மாற்றம் வேண்ட உடைமைகளின் உரிமையுள்ளார் உளம் ஒப்பாமல் ஒன்றிணைந்து கிளர்ச்சியினை தோற்றுவார்கள். உடைமைகளும் உயிர்களும் பாழ்படும். அதன் பின் ஒற்றுமைக்குச் செல்வர்களே இணங்க வேண்டும். அருட்தந்தை மாபெரும் தீர்க்கதரிசி ஆவார்கள். அவர்கள் என்ன சொல்கிறாங்க? நான் சொல்கிற இந்த பொருளாதார மாற்றம் இன்று எது ஒத்துக்கொண்ட பொருளாதார முறையாக இருக்கிறது என்றால் தனி மனிதர் சொத்து உரிமை. இதிலிருந்து பொருளாதாரம் என்பது சமுதாய பொதுவாக ஆக வேண்டும் என்ற உயர்நிலை கருத்துதான் அருட்தந்தை அவர்கள் முன்வைக்கும் பொருளாதார மாற்றம். அப்படிப்பட்ட கருத்து செயலாவது அவ்வளவு சுலபத்தில் நடக்காதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இன்று நாம் சமுதாயத்தில் ஒத்துக்கொண்டிருக்கிறோம், தனி மனிதர் பொருள் உடைமை, சொத்து உரிமை கொண்டாட முடியும் என்று. அப்படிப்பட்ட முறையிலிருந்து பொருட்கள் சமுதாயத்தின் சொத்தாக மாறும் ஒரு உயர்ந்த முறையை பின்பற்ற வேண்டும், இப்படி ஒரு பொருளாதார மாற்றம் வேண்டும் என்று மக்களே கூடி முடிவெடுத்தாலும் இன்றைக்கு தனிமனிதர் சொத்து உரிமையின் கீழ் ஒரு வரைமுறை இல்லாமல் சொத்துக்களை குவித்து வைத்து கொண்டிருக்கும் செல்வந்தர்கள் மனம் அதற்கு ஒப்பாது. அவர்கள் ஒன்றாக இணைந்து கொண்டு மிக பெரும் கிளர்ச்சியை தோற்றுவார்கள். அதன் விளைவாக உடைமைகளும், எப்படி ஒரு போரில் மனித உயிர்களும் ஏகப்பட்ட உடைமைகளும் பாழாகிறதோ அதே போலத்தான் இப்பொழுதும் பாழாகும். அதன் பிறகுதான் செல்வந்தர்கள் நிலை உணர்ந்து ஒற்றுமைக்கு சொத்து என்பது ஒரு தனி மனிதனுக்கு மட்டும் என்று எல்லை கட்டாமல் பொது உடைமையாக மலர்வதற்கு இணங்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.